வந்து என்னன்னா, பேரன்பு கொண்டு பேரன்பு கொண்டு இந்த மண்ணை மக்களை காதலிக்கிற ஒருவன்கிட்ட அந்த அதிகாரம் வரணும். இல்லைன்னா கடினம். நீ எப்படி சீமான் வளர்வ? என்னுடைய என்னுடைய கோட்பாடு நீர், நீரின்றி அமையாது உலகு, யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. முதல்ல நீரை சேமித்துற. ஒரு துளி பூமியில விளையலைன்னா புல் கூட முளைக்காதுறாங்கிறான். அதுவும் யாரும் மறுக்க முடியாது. இப்ப நீர், தண்ணீரின் தேவையில் தன்னிறைவு என் திட்டம். தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லிமீட்டர் எனக்கு மழை பெய்யுது, நாலாயிரம் டிஎம்சி. தென் மாநிலங்களும் அதிக மழைப்பொழிவை பெறுகிற மாநிலம் நான் தான். ஆனால் நான் எழுநூத்தம்பது டிஎம்சி தண்ணீரை பெறுற கேரளாவில், கர்நாடகாவில் நூற்றம்பது டிஎம்சிக்கு கையேந்துறது தன்மான இழப்புன்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி ஐநூறை பயன்படுத்திட்டு மீதியை கொண்டு போய் நான் கடலில் விழுறேன். அதில் கூட ஒரு ஆயிரம் டிஎம்சியை சேர்க்க ஆரம்பிச்சிட்டேன்னா நான் எவன்டையும் கையேந்திரல. தண்ணீரின் தேவையில் தண்ணீர், நீர் வந்துருச்சா தண்ணீர் விற்பனைக்கு கிடையாது. அது முதலாளிகளை லாபம் ஈட்டுகிற பண்டம் அல்ல, அது உலக உயிர்களின் உயிர் தேவை தடை. தூய குடிநீரை நானே கொடுத்துருவேன். தவிச்ச வாய்க்கு தண்ணி தர முடியல தன் நாட்டு குடிகளுக்குன்னா அந்த அரசு இருந்தான்னா செத்தான்னா? எனக்கு ஒரு கனவு இருக்கு அண்ணனுக்கு, பசிங்கிற சொல்லு இல்லாமல் ஒழிக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு என்ன வழி? நான் நானே விவசாயத்தை செய்யறதுன்னு நினைக்கிறேன். என் பிள்ளைகளுக்கு வந்து அரசு பணியாக இருக்கணும். அரை காசுனால அரசாங்க பணி, கா காசுனால கவர்மெண்ட் காசு காசாக இருக்கணும்னு நினைக்கிறேன். இல்ல, ஆடு மாடு வளர்த்தல், நெசவு செய்தல், பட்டுப்பூச்சி வளர்த்தல், மீன் வளர்த்தல், நாட்டுக்கோழி வளர்த்தல், வேளாண்மை செய்தல் அரசு பணி. அவனவன் வாழ்விடத்திலே வேலை, அரசு வேலை. நீ அங்கே இரு. அப்புறம் என்ன இருக்கு? வயிறு. அப்ப என்ன செய்யறேன்னா நானே வேளாண்மை செஞ்சிடறேன். பசிங்கிற சொல்லு இல்லாம ஒழிச்சிடுறேன். வேளாண்மை அரசு பணி. அவரவர் வாழ்விடத்திலேயே கூட்டு வேளாண் பண்ணைகளை நிறுவி அதை அந்த பில்கேட்ஸ், நீங்க சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியின் பிதாமகன் யாரு? பில்கேட்ஸ். ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ஏக்கர்ல அமெரிக்கால விவசாயம் செய்யறாரு. ஏன் செய்யறாரு? அவர்கிட்ட கேட்கிறான் ஊடகவியலாளர் கேட்கிற, ஏன் பில்கேட்ஸ் இது பண்றாயின்னு. அங்கதான்டா நிரந்தர பொருளாதாரம் இருக்குன்றான். அங்கதான்டா எல்லாருக்கும் வேலை கொடுக்க முடியுங்கிறான். அப்போ நீர் வந்துருச்சு, வயிறு வந்துருச்சு, அடுத்தது எனக்கு என்ன இருக்கு? உயிர். ஆகச்சிறந்த மருத்துவம். நாட்டின் முதல் குடிமகனுக்கு என்ன மருத்துவமோ அது கடைகோடி மகனுக்கும் கிடைக்க செய்வேன். இதுதான் முழுமையான ஜனநாயகம். இங்க இப்ப முதலமைச்சருக்கு முடியல, அப்போலோவில் படுத்துக்குருவார். உனக்கு முடியல எங்க படுப்ப? பாடை கட்டி நேர சுடுகாட்டில் போய் படுப்ப. அதை அந்த அதை மாத்தணும்னு நினைக்கிறேன். புரியுதா? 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 இதை மாத்தணும். உயிர், உயிருக்கு அப்புறம் என்ன இருக்கு? அறிவு, கல்வி. உலகத்தின் தலை சிறந்த கல்வி நாடு அது தென்கொரியா. ரெண்டாவது ஜப்பான், மூணாவது சிங்கப்பூர், நாலாவது ஹாங்காங், அஞ்சாவது பின்லாந்து. இந்த அஞ்சு நாட்டை முந்திக்கிட்டு என் மாநிலத்தின் கல்வி தரத்தை உயர்த்துறோம். கற்பித்தல் முறையை மாத்திரம், கல்வி தரத்தை மாத்திரம் தூக்கி கொண்டு போய் வைக்கிறோம். அப்ப அறிவு வந்துருச்சு. அறிவுக்கு அப்புறம் என்ன இருக்கு? பயன். அது என்ன? வேலை வாய்ப்பு. நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகள், வேலை வாய்ப்பு வளர்ச்சி. உன்னுடைய நச்சு ஆலைகள் காற்ற நீரை நிலத்தை நஞ்சாக்குற தொழிற்சாலைகள் கிடையாது. அப்ப நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை எப்படின்னு உருவாக்குவ? கேள்வி, எப்படி உருவாக்குவ? ஐயாயிரம் ஏக்கர்ல கரும்பு, கரும்புல இருந்து பிரேசன் மாதிரி எத்தனால் பெட்ரோல், அதுல கார் தான் ஓட்டணுங்கிறது இல்லை, அதுல இருந்து மின்சாரம் தயாரிக்கலாம், எல்லாம் தயாரிக்கலாம். உங்களுக்கு கரும்பு, கரும்புலேருந்து சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, வெல்லம், கரும்பு சர்க்கரையிலிருந்து சாப்பிட்ற தட்டு, எத்தனை தொழிற்சாலை வருது?
ரெண்டாயிரம் மூவாயிரம் ஏக்கரில் மாட்டு பண்ணை, மாடு, மாட்டிலிருந்து பால், பாலிருந்து தயிர், நெய், மோர், வெண்ணெய், பாலாடை கட்டி, குட்டி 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 தொழிற்சாலைகள். இங்கே என்ன ஆயிருது? படித்தவன் படிக்காதவன் அனைவருக்கும் அரசு வேலை. இனி படிக்காதவரே இல்லை என்ற நிலையை உருவாக்குவது எங்களின் அடுத்த வேலை. புரியுது நினைக்கிறேன். அரசு வந்தவன சட்டம் போடுது, பெற்றுக் கொடுங்கள் பிள்ளைகளை, கற்றுக் கொடுக்கிறோம் நாங்கள். பிள்ளைகள் உங்கள் வீட்டின் செல்வங்கள் அல்ல, நாட்டின் செல்வங்கள். உன் தாய் உன் தாய் அல்ல, என் தேசத்தின் தாய். உன் தந்தை உன் தந்தை அல்ல, தேசத்தின் தந்தை. ஒரு ரூபாய் மருத்துவம் வந்து ஒரு கோடி மருத்துவம் வரை உலகத்தரத்திற்கு மருத்துவம் கொடுத்துட்றோம். குடிநீர் நானே விநியோகம் பண்ணிடுறேன், கல்வி நானே கொடுத்துறேன். மோதிரம் தனியார் முதலாளிகளாக நாமளா சண்டை போடுறோம், சண்டை போடுறோம். உன்னுடைய பள்ளிக்கூடத்துக்கு உன்னுடைய கல்லூரிக்கு மாணவன் வந்துட்டா நான் தோத்துட்டேன். அப்ப என்ன பண்ணுவா சீமான்? அரசு பள்ளி கல்லூரியில் படித்தவர்களுக்கு தமிழ்நாட்டு அரசு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை. நீ அமைச்சரா முதலமைச்சரா எவனா உன் பேரனா பேத்தியா மகனா மகனா எவனா இருந்தாலும் அரசு பள்ளி கல்லூரியில் தான் படிக்கணும், சட்டம். இல்ல படிக்க முடியாது அப்படின்னா அது நட்டம். அப்போ மாறுதலை கொண்டு வரணும். இதைத்தான் நாங்கள் என்ன சொல்றோம், மாற்றம் என்பது சொல் அல்ல, செயல். மாறுவோம் மாற்றுவோம் என்று சொல்றோம். இதை தான் மார்க்ஸ் சொல்றான்ல, தலைகீழ் மாற்றம். தலைகீழ் மாற்றத்துக்கு பேர் என்ன? ஒரே சொல்லு, புரட்சி. அப்ப புரட்சி ஒன்றுதான் எல்லாவற்றையும் புரட்டி போடும். புரட்சிங்கிறது கரும் இல்லை, கரும்பாறையை ஒரு சிறிய கடப்பாறை வச்சு புரட்டி போடுகிற முயற்சிக்கு பேரு புரட்சி. இப்போ அதை தான் நம்ம செய்து கொண்டிருக்கோம். நீங்க தேவைன்னா போடலாம், தேவையில்லைன்னா போட வேண்டியதில்லை. புரியுதா? நடிகனை நேசிக்கிறவர் இங்கே, நாட்டை நேசிக்கிறவர் இங்கே. புரியுதா? திரை கவர்ச்சியா இன எழுச்சியா, இது மங்கும் இது பொங்கும், எந்த பக்கம் நிற்க போறாங்கிறதா பிரச்சனை. அது வந்து தாத்தா காமராஜர் மணிக்கணக்காக பேசிட்டு நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், நல்ல மனுஷன் பார்த்து ஓட்டு போடுங்க, அதான் அது. நான் என்ன சொல்கிறேன் உங்ககிட்ட, சொல்கிறது சொல்லிட்டேன், போட்டால் போடுங்க, போடலைன்னா போங்க, என் பிறவி கடமை செஞ்சிடறேன். புரியுதா உங்களுக்கு? அவ்வளோதான், அவ்வளோதான். இதுக்கு மேலே அண்ணனுக்கு ஏன் போடணும், எதுக்கு போடணும், அது உங்கள் விருப்பம். வாக்குக்கு காசு என்கிட்ட இல்லை, இருந்தாலும் நான் தரமாட்டேன். அது அது தேவை. ஏன்னா உங்களுக்கு தெரியும், அறிவாசான அம்பேத்கர் எவ்வளோ வழி இருந்தால் மதிப்பு மிக்க நம் உரிமைகளை சில ரொட்டி துண்டுகளுக்காக விற்பது அவமானகரமானதுங்கிறார். நம்முடைய தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர், வாக்குக்கு காசு கொடுக்கிறவன் பாவி, அந்த காசை வாங்கி கொண்டு ஓட்டு போடுகிறவன் தேச துரோகிங்கிறது. அப்படின்னா நம்ம எவ்வளவு பெரிய தேச துரோக குற்றத்தை எத்தனை தடவை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் பாருங்க. வேற எங்க அண்ணா என்கிற பெருந்தகை தங்கத்தை யாராவது தவிட்டிற்கு விற்பானாங்கிறப்பல, அவங்க ஆளுக்கு தான் தவிட்டுக்கு வாங்க வாங்க வாங்கிட்டே இருக்கும் ஒவ்வொரு தடவையும் அவ கவனிச்சுக்கிறது நீங்கள். அதனால மதிப்புமிக்க நம்முடைய வாக்கை அநீதிக்கு எதிராக தூக்கணும். நல்ல ஆட்சி நல்ல அரசியல் மலர்வதற்கு பாடுபடணும்.